கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து குறையா யா யா யா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடு சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. இன்று போல் என்று வாழ்க வாழ்க வாழ்க.
காண
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
அப்படின்னு நான் தான் கேட்டேன்.
நீங்க தான் கேட்டீங்களா?
நான் தான் கேட்டேன்.
எதால கேட்டீங்க?
எதால எல்லாரும் கேட்பாங்க?
வாயால
அதானே வாயால தான் கேட்பேன்.
சரி,
இல்ல அதிசயமா கேக்குறீங்க, எதால கேட்கிறீங்கன்னா?
இல்ல கேட்கக்கூடிய உறுப்பு என்ன?
கேட்கக்கூடியது காது, கண்ணு,
பார்க்கக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, சுவைக்கக்கூடியது, கேட்கக்கூடியது, பேசக்கூடியது.
அதுதான் மூக்கு, நாக்கு, காது, வாய்.
நீங்க எதால கேட்டீங்க?
வாயால பேச கேள்வியும் கேட்கும்ல,
வாய் என்ன செய்ய? அப்ப கேட்கக்கூடியது என்ன?
நாக்கு சொல்லண்டு பேச
நாக்கு சொல்லண்டு பேசும்ல, நாக்கு சொல்லட்டி அடிக்க.
ஆத்தாடியா
உம்
கேட்கிறோம் அப்படிங்களே.
ஆமா, பாட்டு பாடும் சாமியாரியா அப்படின்னு தாங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு உங்களை பத்தி உங்களுடைய நாரதரா நீங்களா?
கானகத்தில் இப்படி கேட்கிற. ஓஹோ, நாரத மகாமுனிவர். ஆமா, நானே தான்.
என் தெய்வமே, எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர்ல இருந்து இங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இங்கு ஒரு கலகம் நடத்த வேண்டும்.
வேணாம் தெய்வமே, நான் ஆரம்பத்துல வந்தவனே முரட்டு கலகம் நடந்துச்சு, இப்ப அதுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாம் போயிடுச்சு.
ஏன்? ஆஹா, நீ வரும்போது கலகம் வரும்.
ஆ
இது கால் வைத்தால் கலகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஓ சரி, நன்மைக்கு.
அற்புதமான ஒளிபெருக்கி பேரு மூவேந்திரன்.
ஆமா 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 ஆமா, மூவேந்திரன்.
ஆமா, சேர சோழ பாண்டியர் மூவேந்திரன். அற்புதமான ஒளிபெருக்கி. ஒளிபெருக்கி இளையத்தாருக்கு ஒரு நன்றி நன்றி நன்றி.
ஆமா ஆமா, அண்ணன் அருமையா போடுவாரு, தெரியும்.
அருமையான ஒளிபெருக்கி.
ரொம்ப சந்தோஷம்.
ஒளி பெருக்கியா இருக்கணும், சுருக்கியா இருந்தக்கூடாது இல்லையா?
ஆ
என்னையா அது நடக்குது? அவருக்கு கொஞ்சம் கொடுத்தா என்ன?
அவர் சாப்பிட மாட்டேன்ட்டார், கேட்டல வேணான்ட்டார்.
ஜெகத்துதியா இனிப்ப இனிப்பே போவோம், இனிப்ப இனிப்ப போட்டாரு. ஏ அந்த ஆளுக்கு குடுக்காரிய இனிப்ப பாவம், மாசமா இருக்கிறாரு மேற்கொண்டு. ஆ
ஆ.
சரிங்க சாமி, நான் என்ன கேட்டேன்னா உங்க பேரு நாரதர், மேலோத்துல இருந்து வந்து.
கால் வைத்தால் கலகம், நாட்களந்தான் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் பொண்ணுக்கு பார்த்து வச்சிருக்கியா?
கேட்டா கேட்டா ஆமா இல்லைன்னு சொல்லுங்க. என்ன நீங்க எப்படி பேசுறீங்க?
சரி, கேளு கேளு.
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
ஆமா இல்ல,
ஐயா ஐயா, கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா? ஆமா இல்லையாவா?
நீ தானே சொல்ல சொன்ன.
இல்லைங்க, நான் கேட்கிறேன், கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
இப்படி லூசையா நான்
சரி, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை பார்த்துட்டு வந்துட்டேன்.
நான் என்ன சரி என்ன பண்ண வச்சா நடத்துனிய?
பண்ணத்தானே பண்ணி திண்ட.
எப்படி ஐம்பத்தி ரெண்டு சமாளி?
ஐம்பத்தி ரெண்டு இல்ல, இன்னும் ஆயிரத்தி ரெண்டு வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமை எமக்கு உண்டு.
ஓஹோ,
ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா,
ரிஷி பிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது. இப்படி பார்த்தாலே போதும், பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துடும்.
சரி. ஓ
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
ம், நீங்க பார்த்தா வரும்னா நாங்க
நீங்க உன் பேச்சு சரியில்லையே.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஆமா, என் பேச்சு சரியில்லைன்னு சொல்லுங்க, ஊர்ல நாடகம் புழு புழுன்னு புக்காகும். சரி சாமி, ரொம்ப அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
சரி சரி, நல்லா இருக்க.
என்ன வேலை பாக்குறாங்க?
அவங்க அவங்க கொடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும்.
ஆமா, எங்க அப்பா படைக்கிறார்.
என்ன படிக்கிறாரு?
நான்கு யுவானிய தோற்றம் எண்பத்தி நான்கு சிவராசிகள்.
ஓ, எல்லா உயிரையும் படிக்கிறது உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்.
மண்ணை படைத்தது, பெண்ணை படைத்தது, பொண்ணை படைத்தது, பொருளை படைத்தது, மரத்தை படைத்தது, மட்டையை படைத்தது, கொட்டையை படைத்தது, கோழியை படைத்தது, குஞ்சை படைத்தது, உங்களை படைத்தது, என்னைய படைத்தது.
என் தந்தை, என் பிதா, எங்கப்பா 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 எங்கப்பா
சாமி, எல்லாத்தையும் படைத்தது உங்க அப்பா தானே.
எங்க அப்பா தான்.
இந்த நாயை படைத்தது யாரு?
எங்க அப்பா தான்.
அதை மட்டும் ஏன் அப்படி படைச்சாரு?
நல்லா தானே படிச்சிருக்கிறாரு, அதுல ஒன்றும் தவறு கிடையாது.
நன்றி உள்ள தீவனா நாயின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இது என்ன குறைபாடுகள் இருக்கிறது?
நான் ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு, அதுல ஒரு சின்ன சந்தேகம்.
உமக்கு என்னையா சந்தேகம்?
இந்த நாய் இழுவேலி தெரியுத என்ன காரணம்?
ஆடா நாராயணா, உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வி யாரு? டேய்,
எனக்கு சந்தேகமே அதுலதான். நீங்க தப்பா நினைக்க, கேள்வியை தப்பா நினைக்கப்படாது.
ஏன்னா கேட்கறதுக்கு எத்தனையோ கேள்விகள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கேள்வியை கேட்கறது நியாயமான உனக்கு?
எத்தனையோ கேள்விகள் இருக்கு சாமி, எத்தனையோ கேள்விகள் இருக்கு. அத்தனை கேள்விகளையும் மகாபாரதத்துல எனக்கு சந்தேகம் இல்ல, ராமாயணத்துல சந்தேகம் இல்ல, இதிகாசம் புராணம் எதுல வேணா எனக்கு சந்தேகம் இல்ல.
சரி,
எனக்கு சந்தேகமே இதுலதான்.
ஆடா நாராயணா,
என்ன என்ன நாராயணன் நீங்க சொல்லாம அப்புறம் ஊர்ல உங்களுக்கு தானே காசு கொடுத்து கூட்டியாந்து இருக்கு.
இதை எப்படா நான் சொல்ல முடியும்? எனக்கு தங்க கேவலப்படுத்துறியா?
கேவலப்படுத்தலைங்க, தெரியாதத மக்களுக்கு. இந்த படைச்சது யாரு?
எங்கப்பா தான்.
இப்ப அதுல தானே கேட்கிறேன், உங்க குடும்பத்துல உள்ளவங்க தானே படைச்சிருக்காங்க, அதை பத்தி தானே கேட்கிறேன். மற்ற விஷயங்களை கேட்டா பரவாயில்ல, உங்க அப்பா படைப்புல தானே கேட்டிருக்கேன்.
ஓஹோ, சரி. மகாபாரதத்துல பாண்டவர்கள் அஞ்சு பேர்.
சரி சரி,
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆ
இந்த ஐவருக்கும் அழியா பத்தினி அடிச்சபடி பாஞ்சாலியாகப்பட்டவள்.
சரி,
இந்த அஞ்சு பேருக்கும் ஒருத்தி மனைவியாக இருக்கக்கூடிய காரணத்தினால இவர்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும் அப்படிங்கிறதுக்காக ஐவரும் என்ன செய்தார்களானால் அவர்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள்.
ஆ எப்படி?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருடம் குடும்பம் நடத்த வேண்டும்.
ஆ
அந்த ஒரு வருட முடிவுல அந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் திரும்பவும் தீக்குள்ள போய் இறங்குவாள்.
சரி சரி,
மறுபடியும் சிறப்புக்குரிய கற்பு நிறைந்த மங்கையாக வெளியிலே வந்து விடுவாள்.
ஓ ஓ ஓ சரி,
அப்ப அடுத்த கனவோடு போய் சேருவான். இப்படி ஒரு ஒப்பந்தம் செய்து குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
ம் சரி, ம்
அந்த தருணத்துல ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, தருமரும் பாஞ்சாலி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி
அந்த தருணத்திலே பீமனாகப்பட்ட ஒரு அவசர நிமித்தத்தின் காரணமாக வேகமாக உள்ளே வந்து விடுகிறார்.
சரி, ஆ
அப்படி வந்த உடனே தர்மர் பார்க்கிறார், என்னடா இது, நானும் நம் மனைவி பேசிக் கொண்டிருக்கும் தம்பி வந்துட்டானே, வெளியில ஒரு அடையாளம் வச்சிருந்தமே, அப்ப அந்த அடையாளம் என்னாச்சு அப்படின்னு தன்னுடைய காவலர்களை அழைத்து அடையாளத்தை தேடி பார்க்க சொல்வார்.
சரி, ஆ சரி, ஆ சரி, ஆ ஓ
அடையாளம் என்றால் என்ன அப்படின்னா அது பாதரட்சணிச்சோட செருப்பு. இந்த காவலர்களை போய் தேடி பார்க்கிறாங்க.
சரி,
ஒத்த செருப்பு கிடக்கு, ஒத்த செருப்பை காணும்.
ஆ
அப்ப தேடி பார்க்கும் பொழுது இந்த துப்புக்கட்ட நாய் இருக்கே நாயி, இந்த அறிவு கட்ட நாய் இருக்கே, இந்த வெக்கங்கட்ட நாய் இருக்கே,
சரி, ம் ம் யார சொல்றிய?
இந்த கதையில வந்த நாய், இந்த நாய்க்கு திங்கிறதுக்கு வேற கிடைக்கல, இந்த செருப்பு தானே கிடைச்சிச்சு.
சரி சரி, ஆ
ஒத்த செருப்பு போட்டு ஒத்த செருப்பு போய் தின்னுகிட்டு இருந்துச்சு.
சரி சரி,
பார்த்தார்கள் காவலர்கள், உனக்கு இவ்வளவு திமிரா, நீ தர்மருடைய பாதரட்சியை செருப்பையே தூக்கிட்டு வந்துட்டியே, உன்னை சும்மா விடணுமா அப்படின்னு சொல்லி பிடிச்சு கொண்டு போய் தர்மர்கிட்ட நிப்பாட்டினாங்க.
ஆ ஆ சரி, ஓ சரி, ஆ
அப்பதான் தர்மர் கொடுத்தார் சாபம்.
எப்படி?
நானும் என் மனைவியும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என் தம்பி ஒருவன் தான் வந்து பார்த்தான்.
ஆ சரி,
இனிமே நீங்க இல்லறத்துல கூடலும் நினைத்தால் அப்படி சேரும் பொழுது கல்லாலையும் கம்பாலையும் அடிபட்டு இழுபட்டு ஊரே பார்க்க அப்படி தெரியணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சாபத்தை கொடுத்தான்.
ஓ ஆ ஓ
இன்னைக்கு பாருங்க, திருநாய்கள் ஏகப்பட்ட திருநாய்கள் தெரியுது.
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சின்ன குழந்தை கூட நடந்து போக முடியல. அதுக்கு ஒரு அமைப்பு வேற என்ன செய்யுது, இந்த நாயெல்லாம் கொல்லக்கூடாது அப்படின்னு அதுக்கு வேற செய்யுது.
ஆ சரி,
அப்ப இங்க இத்தனை இந்த குழந்தைகள் உயிருக்கெல்லாம் என்னப்பா சொல்றது பதில்?
ஆமா ஆமா ஆமா, சரி சாமி. அதனால உங்க அப்பா தான்.
ஆமா, அப்ப அதுக்கு என்ன அப்படின்னா இந்த நாய்கள்லாம் பிடிச்சி அவங்க சொன்ன மாதிரி அதுக்கான காப்பகத்துல கொண்டு போட்டுறணும்.
சரி, ஆ சரி,
இங்க பாரு, இப்ப பாரு, முதலாவது எங்கேயாவது ஒரு நாய் பாக்குறதுக்கு தெரியும்.
ஆமா,
இப்ப ஊருக்கு ஐம்பது நாய் அறுபது நாய் தெரியுது.
அது உண்மைதான்.
இரு இருசக்கர வாகனத்துல போக முடியல பாவ மக்கள்லாம்.
உண்மை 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 உண்மை.
அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணுங்களேன் நீங்க.
நாங்களா?
ஆமா, உங்க நாட்டுல இருக்கு பூலோகத்துல.
ஆ அதனால சரி, காலையில பண்ணிடுவோம்.
ஆஹ் இப்படி இருக்கலாம் எங்களுக்கு நாங்க தேவலோகத்திலிருந்து இறங்கி வர்றதுக்கே பயப்பட வேண்டி இருக்குதே.
ஓ கடிச்சு போடுமேனு.
ஆமா,
ஓ சரி சாமி, காரணம் ரொம்ப மகிழ்ச்சி.
இதுதான் அதற்குரிய காரணம். ம்
வேற என்னைய பத்தி எதுக்கு எடுத்துக்கணுமோ தாராளமா கேட்கலாம்.
சரி, நீங்க யாரு?
நான் வந்து இடத்துக்கு சொந்தக்காரன்.
நீ சொந்தக்காரனா வேலைக்காரனா காவக்காரனா அதை பத்தி நான் கேட்கல.
ஆ எங்க ஆத்தால பிறகு பிள்ளை.
நீ யாரு? உன் ஆத்தால அப்பனுக்கு பிள்ளையா, உங்க சித்தப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு பிள்ளையா, உங்க பெரியப்பாவுக்கு பெரியம்மாவுக்கு பிள்ளையா, அதை பத்தி நான் கேட்கல.
ஆ என் தங்கச்சி அழகான வள்ளிக்கு நான் அண்ணன்.
நீ யாரு? உன் தங்கச்சி அழகான வள்ளிக்கு அண்ணனா, உன் தம்பிக்கு அண்ணனா, அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
விடிய விடிய கேட்டாலும் இதை தாயா சொல்லுவேன்.
விடிய விடிய கேட்கிறோமோ விடியாம கேட்கிறோமோ அதை பத்தி நான் கேட்கல.
ஐயா ஐயா, இது பதிலே இதுதானே, அப்புறம் என்ன அதுல போட்டுக்கிட்டு?
நீ யாரு? பதிலே இதுதான், கேள்வியே தான், அதை பத்தி நான் கேட்கல.
அடாச்சி, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. கேள்வி இதுதான், பதில் இது.
சரி, அந்த பிரச்சனை விட்டுறேன்.
நீ யாருக்கு பிறந்த?
நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு தான்.
அப்ப உங்க ஆத்தா பெக்கல.
ஆத்தாதான் பெற்றது. அப்புறம் அப்பா எதுல ஓட்டுக்கிட்டு பாப்பாரு?
நீ தானே சொன்ன. அப்ப உன்னை பெத்தது ஓப்பனுக்கு பிறக்கல.
பெத்தது எங்க அம்மா. அப்பனுக்கு தான். அப்புறம் ஊர் பேருக்கா வளர்ந்தேன்.
அடா நாராயண, எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசுறிய?
இல்லைங்க, அப்படி இல்லை.
நீ பிறந்தது யாருக்கு?
காரணம் பிறந்தது எங்க அம்மாவுக்கு, அப்பனுக்கு தான்.
அப்ப ஓப்பனுக்கு பிறக்கல.
புரியுற மாதிரி சொல்லவா?
ஓப்பனுக்கு தான் பிறந்தியா?
ஓயாம நோண்டி இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
எந்த வழியா பிறந்த? முன் வழியா இல்ல பின் வழியா?
ஓயாம நோண்டி கேட்கப்படாது, புரியுற மாதிரி சொல்றேன்.
சரி சொல்லு.
பத்து மாசம் சுமந்து பெத்தது எங்க அம்மா, பெக்க வச்சது எங்க அப்பா.
ஓஹோ, பெக்க வச்சது உங்க அப்பா.
ஆமா ஆமா, மைத்த புடுங்கினாரு.
அப்ப உங்க அப்பா பிரசவம் பார்த்திருக்கிறாரு.
பெக்க வச்சாருன்னா அது இது வேற வேலைங்க.
அது வேற வேலைன்னா
வேலை பார்த்து ரெண்டு பேரும் பெத்தது.
என்ன வேலை பார்த்தார்கள்?
ஐயா ஐயோ, ஐயா கூட்டியாத ஓட்டி குனியா செய்ய விட முடியும்?
எனக்கு ஒரு உண்மை. ஏயா இப்ப நீ ஊர்ல இருந்த நாய் இப்ப என்ன பண்ணுச்சுன்னு கேட்கும்போது அப்புறம் நான் கேட்க கூடாதா?
உங்க அப்பா படைப்புல தானே கட்டினாரு, தவறா கட்டனா?
ஆமா ஆமா, நீ உங்க குடும்பத்துல இருக்கிறதா நான் கேட்கிறேன்னு சொல்லு.
சரி விடுங்க. ரெண்டு பேரும் இருட்டுக்குள்ள எங்க ஆத்தால பொண்ணு கூடி பெத்துட்டாங்க.
எல்லாரும் ரெண்டு பேரும் இப்படி கூட முடியுமா?
சோ புருஷ பொண்டாட்டினாங்க கூட முடியும்.
ஆ, புருஷன் பொண்டாட்டியா? அப்படின்னா என்னையா?
புருஷ பொண்டாட்டினா தெரியாதா?
நான் மேல ஒருத்தர் வந்திருக்கேன், இங்க என்ன நடக்குது எனக்கு என்ன தெரியும்?
புருஷ ஓ புருஷ பொண்டாட்டினா கணவன் மனைவி தாலி கட்டிக்கிடுவாங்க.
ஓஹோ, கணவன் மனைவி தாலி கட்டிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
மனைவி கணவனுக்கு கட்டுவாளா, கணவன் மனைவி கட்டுவாரா?
இல்ல, மனைவி கழுத்துல கணவன் கட்டுவாரு. எங்க ஆத்தா கழுத்துல எங்க அப்பையும் கட்டினாரு
ஓஹோ, உங்க ஆத்தா காலத்துல உங்க அப்பா கட்டினாரு.
கட்டினாரு.
சரி சரி, நல்ல விஷயம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் முதலிரவு நடந்துச்சு.
சரி,
அப்புறம் அதுக்கு பிறகு செஞ்சு என்னைய பெத்துட்டாங்க.
முதலில் நடந்து செஞ்சு பெற்றிருக்காங்க.
ஆமா,
பரவாயில்ல பரவாயில்ல. நான் எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
இதுல என்ன சந்தேகம்? என் மச்சான் வேற இடுப்பு உட்கார முடியல. சரி சொல்லுங்க.
ஆஹா, உதயா,
எல்லாம் தூங்கிட்டு ஒரு ஆள் தான்.
நான் கேட்கிறேன். அவரை வச்சு அவர் தான் நாடகத்தை ஓட்டிக்கலாமே.
அவர் இல்லைங்க, அவரை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. அவங்க பூரா தூங்கிருச்சு.
அங்க அந்த அங்கேயா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி.
சொல்லுங்க. சரி, தாலி கழுத்துல.
தாலி எங்க கட்டினாங்க? நீ எங்க பிறந்தீங்க?
நான் பிறந்தது இங்க.
கழுத்து கட்டினா அப்புறம் அங்க போய் எப்படி பிறந்தீங்க?
இது என்னையா நியாயம்? செஞ்சது அங்கேதானே, அப்புறம் அங்கேதானே பத்த முடியும்.
இல்ல கட்டினது இங்க தானே.
ஐயோ, கட்டுனது இங்கன்னா கழுத்துலதான் கட்டுவாங்க, இடுப்புலையா கட்டுவாங்க?
ஓஹோ, சரி, அதை விட்டுற பிரச்சனை.
ஐயா உங்க பேச்சு சுத்தம் இல்லையா? சரி,
சரி, தாலி கட்டுறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, மூணு முடிச்சு.
எத்தனை முடிச்சு போட்டாங்க? முத முடிச்சு யார் போட்டா?
முத முடிச்சு எங்க அப்பா, எங்க அத்தை, சொந்தக்காரவங்க.
ரெண்டாவது முடிச்சு, மூணாவது முடிச்சு. முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மா எங்க போனாங்கன்னு சொன்னீங்க?
ஆட அந்த முதலீடு வாழ்க்கையில போய் தொலைத்தாங்க. ஏன் அதே போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்குறியா?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஐயா ஐயா அதுக்கப்புறம் தான் கூடி பெத்தாங்கன்னுங்கிறேன்.
பெத்துட்டாங்க. சரி, எனக்கு என்ன சந்தேகம்னா, முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் போய் நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா.
ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தையும் அங்க போகல
எங்க
அந்த இடத்துக்கு.
எந்த இடத்துக்கு?
நீங்க சொன்னீங்க
என்ன என்ன சொன்னேன்?
உங்க அம்மாவும் அப்பாவும் இங்க ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு சொன்னீங்கல்ல?
எங்கேயும் போகல, முதலிரவு செஞ்சாங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, ஏ அப்ப உங்க அத்தைக்கு ரெண்டாவது முடிச்சு போட்டிருக்காங்கல்ல? முதல் முடிச்சு போட்டு உங்க அப்பா மட்டும் போகும், உங்க அத்தை அங்க போயிருந்தா நீங்க அத்தைக்கு பிறந்திருப்பீங்கல்ல?
ஏன் ஊர்ல எல்லாத்தையும் வேணா வர சொல்லுங்களேன் முதலிரவு கொண்டாட. விளங்காத ஆள் என்னையா எப்படி அப்படி பேசுற?
நீ தானே சொல்ற?
அப்படி கிடையாது. கணவன் மனைவிக்கும் புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் நடக்கும்.
சரி, உங்க அத்தை தான் போகல, மூணாவது முடிச்சு போட்டது யார் சொன்னீங்க?
அதுதான் சொந்தக்காரங்கன்னு சொல்லி முடிச்சுட்டேனே.
அந்த சொந்தக்காரங்க யாராவது கூட அந்த சொந்தக்காரங்களுக்கு நீங்க பிறந்திருப்பீங்கல்ல?
அடையா நீங்க வேற. கணவன் மனைவிக்கு மட்டும்தான். உங்க முயலகத்துல வேணா அப்படி இருக்கலாம். இங்க எங்க பூலோகத்துல கணவன் மனைவிக்கு மட்டும்தான்.
ஓஹோ, சரி, இது யாருக்கு சொந்தமான இடம்?
எங்களுக்கு சொந்தமான இடம்,
நிச்சயமாக.
எங்களுடைய சொந்தமான இடம் தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, மலையும் மலை சார்ந்த இடமும், ஒரே தண்ணி, எப்ப பார்த்தாலும் வத்தாத நீரு.
சரி, உங்களுக்கு சொந்தமான இடம்ன்றீங்க.
அது மட்டுமாய்யா, இங்க பாருங்க தென்னை மரத்தை பாத்தீங்களா?
ம், ஆஹா,
அடே அது கொஞ்சம் மேட்டு பகுதியில எங்க அப்பைய வச்சுக்கிட்டாரு. அதனால காயே காய்க்காம வெறும் மரமா இப்படி தலைந்துகிட்டே போகுது, காய் பிடிக்குது இல்ல.
சரி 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 சரி, இது உங்க இடம்ன்றீங்க.
சரி சாமி. ஆமா ஆமா.
அத்தாச்சி இருக்கா? அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
அத்தாச்சே அண்ணன் வச்சிருக்காரு.
அத்தாச்சி அண்ணன் வச்சிருக்காரா?
வேற எது?
இதுக்கு முன்னால,
இதுக்கு முன்னால அவங்க அப்பா வச்சிருந்தாரு, அவங்க ஆத்தா வச்சிருந்துச்சு வயிற்றுக்குள்ள.
அதுக்கு முன்னால அத்தாச்சிய விளங்கும்ல குடும்பம். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
என்ன கேக்குறிய?
நான் அத்தாச்சின்னா அந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டு பட்டாவை கேட்கிறேன்.
இடத்துக்கான பட்டான்னு கேட்கணும்.
அந்த பட்டாவை தாயா சொல்றேன்.
அப்புறம் அத்தாச்சி நொத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்? அத்தாச்சின்னு சொல்லப்படாது. இடத்துக்கான பட்டா உன் பேர்ல இருக்கு.
என்ன பட்டா? பட்டா நான் கேட்கிறப்ப நீ புரிஞ்சுக்கிட்டா அப்புறம் அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
சரி சரி, இருக்கு இருக்கு, பட்டா இருக்கு, பட்டா இருக்கு,
பட்டா இருக்கு. இது என்ன சாதாரண பட்டாவா இல்ல செம்பு பட்டாவா?
செம்பு பட்டா.
செம்பு பட்டா.
ஆமா ஆமா.
அந்த செம்பு பட்டா இப்ப யார் பேர்ல இருக்கு?
என் பேர்ல தான் இருக்கு.
உங்க பேர்ல இருக்கு.
ஆமா ஆமா.
அது உங்களிடம் இருந்தால்,
என்னிடம் இருந்தா என் பட்டா, என் பட்டா.
அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் சரி, ஒரு உதாரணத்துக்கு என் பேருக்கு மாத்தி வைக்கிறோம்னு வச்சுக்க.
ஆமா, உங்க பட்டா, ஏன் பட்டா, உங்க பட்டாதான்.
அதுவே என்னிடம் வந்தால், உம்மிடம் இருந்தால், என்னிடம் வந்தால், உன்னிடம் வந்தால்,
வேணாம், அந்த இடத்த விட்டுருங்க, வேற இடத்துக்கு வாங்க.
சரி.
ஆ ஆமா.
அந்த மேட்டு பகுதியில் அதுக்கு பேர் என்ன?
ஓ, இந்த இதுவா? இது வந்து இது புஞ்ச.
புஞ்ச.
ஆமா ஆமா, இது வந்து நஞ்சை பகுதி.
இந்த இங்க தனியா ஓடிக்கிட்டு கிடக்க நாத்தெல்லாம் நட்டுருக்கீங்களே,
இந்த பூரா இது ஊரா நடவு நட்டுருக்கமா, இது ஊரா வந்து நஞ்சை.
அழிச்சு உடச்சு விட்டுறாதா.
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
இதுல என்ன சந்தேகம்?
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை.
ஏய், நான் சரியாத்தானே கேட்கிறேன்.
நான் சரியாத்தான் சொல்லுவேன்.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை.
ஆட நாராயணா நாராயணா, நான் என்ன கேட்கிறேன், நீ என்னடா சொல்ற? புஞ்சை என்றால் எனக்கு காரணம் என்ன?
ஓ, புஞ்சையில என்ன புஞ்சையில என்ன விளைவு கேட்கிறீங்களா?
புஞ்சை ஓன் ஜவரியத்துக்கு நான் கேட்க முடியாது. நான் என்ன கேட்கணும் அதுக்கு பதில் சொல்றா. புஞ்சையில என்ன விளையும் அதான் அப்படிலாம் கேட்க முடியாது.
புஞ்சைக்கு
நான் என்ன கேட்கிறேனோ அதுக்கு பதில் சொல்லு.
கேள்வி சரியா இருந்தா பதில் சரியா இருக்கேன்.
இல்ல
புஞ்சையில என்ன விளையும் நான் பதில் சொல்றேன்.
நீ சொல்லி நான் கேட்கணுமா?
இல்ல புஞ்சைக்கு என்ன என்ன கோவ புஞ்சை வரையா வெட்டி புஞ்ச விலங்கா புஞ்ச, அப்புறம் வந்துரு ஆத்திர புஞ்ச கடை காட்டு.
சப்புன்னு அடிச்சு அப்புறம்
நஞ்சை என்ன புஞ்சை என்ன அதே சொல்லிட்டு நஞ்சை நஞ்சா புஞ்சை என்ன புஞ்சை தேவை புஞ்சை கேள்வி புஞ்சை அப்புறம் இழுத்தா புஞ்சா அப்புறம் கடு புஞ்சை ஆகும் இல்லையா?
அவர் கடுப்பை கிளம்பி.
சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாமே வேற அந்த முருகை வேற அங்கிட்டு கிளம்பிட்டாரு.
சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நஞ்சை என்ன புஞ்சை என்ன அப்புறம் தேவையில்லாத வேலை புஞ்சா தானே. நேரங்கால புஞ்சை தெரியாம நாலு மணிக்கு நாடக புஞ்சை வேற முடிக்க சொல்லிட்டாங்க.
சரி சரி.
அதுக்காக நீங்க கண்டுபிடிச்சீங்க நேரத்தை.
நேரங்கால புஞ்சை தெரியாம மைக்கு புஞ்சை மைக்கு புஞ்சை தூக்கி மண்டை புஞ்சை உடச்சிருந்துருவி. அப்புறம் ஏ வெட்டி புஞ்சா.
டேய், இப்ப என்ன கேட்டேன்?
ஆமா, அப்புறம் நஞ்சை என்ன புஞ்சை என்னன்னா நஞ்சைக்கு என்ன தன்மை பதில் சொல்றேன், நஞ்சையில என்ன இளையமிழுங்க சொல்றேன்.
ஓன் சவரத்துக்கு நான் கேட்க முடியுமா?
உங்க கை புஞ்சை நிப்பாட்டுக்க, முதல்ல பேச்சு புஞ்சை நிப்பாட்டுக்க. இழுத்தா புஞ்சா
நேரமாடா.
தோழி புஞ்சா வருவா, அவளுக்கிட்ட கேளுங்க சாமி. நல்லா சரி,
சரி விட்டுறியா, பிரச்சனை விட்டுறியா.
நல்ல குஞ்சையா
அவ நல்ல புஞ்சா.
உள்ளே குரல் கேட்டத யார் அவர்கள்?
இரண்டு பெண்கள், ஒண்ணு வள்ளி, இன்னொன்னு யாழு சப்பட்டை.
சரி, வாலி சப்பட்டையா?
ஆமா சாமி,
அது ஏன் சப்பட்டைங்கிற?
ஒரு காலத்துல நல்லா உருண்டியா இருந்துச்சு.
சரி,
சண்டால இந்த சேராஜ் அடிச்சு அடிச்சு பூரா சப்பட்டி ஆக்கிட்டான்.
சும்மா இருக்கிற ஆளு ஏன் அப்படி சொல்ற?
அவன் தான் இப்ப லைன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
பாவமியா.
இந்த இப்ப ஆளைக்காரன் பாருங்க, தாளக்காரு எவ்வளவு மரியாதையானாலு மாசமா இருக்கிறதுனால இங்கே உட்காந்துட்டாரு.
எது மாசமா இருக்காரா?
ஆமா, வயித்த பாருங்க, எந்திரிச்சு நிக்க போட்டு பாருங்களேன், சட்டையை கலட்டினாவில தெரியும், அப்படியே நிற மாசம் தான்.
ஓய ஓ அலுவல
அதுக்கு காரணமே ஒரு ஆளு.
சரி சரி, பரவாயில்ல. வள்ளி அழைத்து வா, ஆசீர்வாதம் வழங்குகிறேன்.
சரி, வர சொல்றேன் சாமி, போயிட்டு வாங்க.
சரி, கூப்பிடியா.
வாமா பூங்கோத.
பூலோகம் ரொம்ப.
இந்த இந்த எங்க இந்த குண்டி வச்சு எங்க போனேன்னு தெரியலையே.
ஏ சரி, அந்த ஒரு ஆள் வருவாரு.
அடே யாரு வாடா, எங்கடா போன விளங்காதவள?
கைமுடி
ஐயா ஐயாப்ப,
பேண்ட் குண்டியெல்லாம் வராடா.
என்ன பேண்டுட்டு கழுவிட்டு வாங்கடா, நாசமத்து போறீங்களா, கழுவாம வந்து தொலைச்சிடாதீங்க. ஐயோ ஐயோ, எங்க ஆத்தா நான் சொன்னதுக்காகவே இன்னும் உட்காந்துருக்க பாருங்க பெரியத்தா, ரொம்ப சந்தோஷமா. தண்ணி பாட்டு காலி ஆயிடுச்சாமா? எம்மாய் தண்ணி பாட்டு காலி ஆயிடுச்சா? வாடா வேகமா வாடா, ஓடியாடா குடுகுடுன்னு.
ஒட்டுமா இல்லையா? கழுவாம இருந்தா ஒட்டுமா இல்லையா? வேகத்துல வர முடியாது.
தண்ணி தண்ணி இருந்துச்சா தண்ணி இல்லையாடா?
கேணு கொண்டு போயிட்டியா?
ஏன்னு கொண்டு போயிட்டியா? எங்க காட்டு நான் பாக்குறேன்.
என்ன பண்ண போற வாய வச்சு?
வர.
உங்கள் இருவருக்கும் ஒரு சிறப்பான நல்லாசிகள்.
ஆமா,
என்று போல் என்று வாழ்க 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 வாழ்க.
சரி சார்.
மல்லி அழைத்து வாங்க. என்னடா செய்கிற டேய்?
தங்கச்சி தங்கச்சி என்ன
என்ன என்னடா பண்ற டேய்?
என்ன பண்ற? என்ன இப்படி பண்றியா?
என்ன பண்றீங்க? என்ன
என்னமோ பண்ணிட்டு அப்படியே கையெடுத்து கும்பிடுற.
சரி, அவன் பிள்ளை அவன் பொண்டாட்டி அவன் என்ன பண்ணி வரேன்.
தங்கச்சி செல்லம்?
வர சொல்ற.